உலகளாவிய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாள் தொடங்கி இன்னும் 10 அல்லது 15 சொற்பொழிவுகளில் அறிவார்ந்த மதம் என்ற ஒன்றை உங்களுக்கு அறிமுகப்படுத்த விழைகிறேன். இதுகாரும் நீங்கள் கேள்விப்பட்ட மதத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. இதற்கு முன்னால் சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்னர் தான் ஒரு பெரிய மதம் தோன்றி உலகளாவி பரவியது. அதற்கு பின்னால் புதிய மதங்கள் தோன்றவே இல்லை. அந்த மதங்களுடைய கருத்துக்களையே நாம் உள்வாங்கி கேட்டு கேட்காமல் அரைகுறையாக புரிந்து கொண்டு பல்வேறு பூசல்களிலும் பல்வேறு சண்டைகளிலுமே வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கின்றோம். அறியாமையிலும் ஆங்காரத்திலும் ஆணவத்திலும் நாம் முட்டி மோதிக்கொண்டிருக்கின்றோம். கடந்த 500-600 ஆண்டுகளில் அறிவியலும் தொழில்நுட்பமும் உலகத்தை புரட்டி போட்டுவிட்டது. அது மட்டுமல்ல, நம்முடைய சிந்தனைகளில் மகா பெரிய தாக்கத்தையும் உருவாக்கியிருக்கிறது. சிந்தனையை விரிவடவை சேர்க்கிறது. அறிவை ஒவ்வொரு வீட்டிற்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. கடையெனும் கடை தருவதற்கான வழிமுறைகளை அறிவியல் கொண்டு போய் வீடுதோறும் ஒவ்வொருவர் பைதோறும் ஒவ்வொரு அறைதோறும் கருத்துக்களை கொண்டு போய் செலுத்துகிறது. அறிவு எல்லா பக்கமும் சூரிய ஒளி போல் பறந்து விரிந்து எல்லோரும் சிந்திக்கவும் செயலாற்றவும் தொடங்கிவிட்டார்கள். இந்த காலகட்டத்திற்கு தேவையான ஏற்ற ஒரு புதிய மதம் வேண்டும். மதம் என்ற சொல்லுக்கு அருமையான தமிழ்ச்சொல் சமயம். இந்த சமயம் என்பது சமையல் என்ற ஒரு தொழிலின் அடிப்படையாக வந்த சொல். நாம் சமையலில் என்ன செய்கின்றோம்? காய்கறிகளையும் அரிசியும் பருப்பையும் ஒரு பானையில் போட்டு தண்ணீரை ஊற்றி வேக வைக்கின்றோம். நன்றாக வெந்த பிறகு அதில் நெய் ஊற்றி மேலும் சில தானியங்களையோ அல்லது பருப்பையோ போட்டு நன்றாக ருசி பார்த்த பிறகு நாம் எல்லோரும் உட்கார்ந்து நாமும் சாப்பிடுகிறோம். நம்முடைய நண்பர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் நம்முடைய மனைவி, மக்கள், உற்றார் உறவினர் எல்லோருக்கும் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பதுதான் விருந்து. அதுதான் சமையலுடைய நோக்கம். அதே போன்று இந்த மாபெரும் உலகத்தில் உள்ள அத்தனை செல்வங்களையும், அத்தனை பேரின்பங்களையும், அத்தனை சிற்றின்பங்களையும் உலக மக்களுக்கு நாம் பகிர்ந்து கொடுத்து அவர்கள் இந்த வாழ்க்கையை முழுமையாக சிறப்பாக வாழச் செய்வதற்கான வழிமுறைகள்தான் சமயம் அல்லது மதம். இன்று உங்களுக்கு முன்னிலைப்படுத்தப்படும் இந்த அறிவார்ந்த மதம் எந்த ஒரு நாட்டுக்கோ, எந்த ஒரு இனத்திற்கோ, எந்த ஒரு மொழிக்கோ உரியதன்று. இது உலகளாவிய மனிதர்கள் அனைவருக்கும், இந்த மனித குலத்திற்கு, மேன்கைண்டிற்கு பொதுவான ஒன்று. என்னை பற்றி நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் நிறைய பேருக்கு என்னை பற்றி தெரிந்திருக்க நியாயமில்லை. நான் ஒரு விஞ்ஞானி, ஒரு அறிவியல் பேராசிரியர். ஐஐடி, சென்னை ஐஐடியில் லேசர் துறையில் PhD பட்டம் பெற்று 2 பெரிய பல்கலைக்கழகங்களில் ஆராய்ச்சி பேராசிரியராக பல ஆண்டுகள் பணியாற்றியவன். இந்தியா மட்டுமல்ல, சுமார் 10 நாடுகளில், ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளில் 10 நாடுகளில் சிறப்பு விஞ்ஞானியாக அங்கே போய் ஆராய்ச்சி செய்து பல வகையாக சிறப்புகளும் பெருமைகளும் பெற்றவன். இன்று உங்களுக்கு படைக்க நான் விழைகின்ற இந்த மதம் இதுகாலம் வரையில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கக்கூடிய, உங்களுக்கு பழக்கப்பட்டிருக்கக்கூடிய மதங்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. ஏனென்றால் இப்பொழுது உங்களுக்கு முன்னிலைப்படுத்தக்கூடிய அறிவார்ந்த மதத்தின் பிதாமகன் ஐன்ஸ்டைன். அவருடைய அறிவியல் பூர்வமான சிந்தனை வழியில் வந்தவன் நான். நான் மட்டுமல்ல, என்னை போன்ற பல விஞ்ஞானிகளுக்கும் இத்தகைய கருத்துக்கள் செறிவாக உள்ளன. அவர்களிடமும் நான் நிறைய கற்றிருக்கிறேன். அத்தனை விஞ்ஞானிகளுடைய கருத்தையும் புகழ்பெற்ற விஞ்ஞானிகளுடைய கருத்தையும் உள்வாங்கித்தான் இந்த அறிவார்ந்த மதம் உங்களுக்கு முன்னிலைப்படுத்தப்படுகிறது.